எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். எனது நெஞ்சிற்கினிய அன்பர்களே, நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே, நீங்கள் தொடர்ந்து நமது நட்பான Pesum Deivam Kodi Swami YouTube சேனலுக்கு கொடுத்து வரும் ஆதரவிற்காகவும், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ததற்காகவும், செய்யப்போவதற்காகவும், லைக் செய்ததற்காகவும், லைக் செய்யப் போவதற்காகவும், கமெண்ட் செய்ததற்காகவும், கமெண்ட் செய்யப் போவதற்காகவும் என்னுடைய ஆன்மாவில் கலந்த நன்றியை காணிக்கையாக்குகின்றேன். நான் என்னோட யூஎஸ் போன அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு அனுப்புறதுக்கு ரொம்ப எனக்கு ஆர்வமாக இருக்கேங்க. அவ்வளவு அனுபவங்களையும் உங்களுக்கு அனுப்ப முடியாவிட்டாலும் முக்கியமான அனுபவங்களை உங்களுக்கு அனுப்புவதில் நான் மிகவும் ஆர்வமுடையவனாக இருக்கின்றேன். நான் பலமுறை ஏற்கனவே அமெரிக்கா சென்றிருந்தாலும் கூட இந்த முறை அமெரிக்க பயணமானது சற்று விரிவடைந்து விட்டது. அதாவது சியாட்டல் போயிட்டு சியாட்டல்லேருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ், அப்புறம் லாஸ் வேகாஸ், இந்த மாதிரி பக்கத்தில் சான் பிரான்சிஸ்கோ, இந்த மாதிரி பயணம் விரிவடைந்ததுனால அனுபவங்களும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. பலமுறை அமெரிக்கா சென்றிருந்தும் கூட எனக்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் எல்லாம் வாய்த்ததில்லை. அமெரிக்கர்களுடைய பார்ன் பிராட்டப் அமெரிக்கன்ஸ், அமெரிக்க சிட்டிசன்களோட அவங்களோட நட்பெல்லாம் எனக்கு கிடைச்சதுங்க. தெய்வாம்சம் பொருந்திய பல வகையான அனுபவங்கள் எல்லாம் கிடைத்தன. ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏற்கனவே போன தொடரில் நான் வந்து சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பசிபிக் மகாசமுத்திரம், லாஸ் ஏஞ்சல்ஸ், அந்த சான் பிரான்சிஸ்கோ, அங்கே இருந்து அந்த பசிபிக் மகாசமுத்திரத்துலேருந்து நான் பேசின வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அந்த அனுபவத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நான் ஒவ்வொரு அனுபவமாக சொல்கிறேங்க முடிஞ்ச வரலையும். இந்த ஹாரி பாட்டர் அந்த குகையில் எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவம், அந்த மந்திரவாதி டைரெக்டாக எங்களுக்கு பண்ணி காமிச்ச அந்த மந்திர செயல், அந்த எங்கள் வீட்டு அன்பர்களை வச்சு செஞ்சு காமிச்ச அந்த மந்திர செயல். அப்புறம் இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குங்க. அப்புறம் அந்த லாஸ் வேகாஸில் அந்த சூதாட்ட மாயை, இந்த மாதிரி பல அனுபவங்கள்லாம் இருக்குங்க. முக்கியமாக லாஸ் ஏஞ்சல்ஸில் எனக்கு நமது கோடி பகவான் அருளாலும் கோடி பகவான் எனக்கு கொடுத்த நன்கொடை ஞானவள்ளல் மூட்டை சுவாமியின் அருளாலும் எனக்கு நட்புகள் கிடைத்து, அந்த நட்புகள் எனக்கு தங்குவதற்கு அருமையான வீட்டை கொடுத்து என்னை பல வழிகளில் ஊக்குவித்தனர். அதெல்லாம் வந்து மறக்க முடியாதுங்க. இப்போ இந்த தொடரில் எனக்கு கோடி பகவான் கொடுத்த ஞான பரிசு, அந்த ஞான வள்ளல் ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமியின் ஒரு அதிசய லீலையை பற்றி சிறிது தியானிக்கலாம். காஞ்சிபுரத்தில் என்னோட நண்பர் ஒருத்தருங்க, சந்திரசேகர்னு பேர். சந்திரசேகர்னு பேருக்கு ஏற்ற மாதிரியே அவர் சந்திரனுடைய நல்ல குணாதிசயங்களையெல்லாம் கொண்டவருங்க. சந்திரனோட குணாதிசயங்கள் மட்டும் இல்லைங்க, சூரியனோட குணாதிசயங்களையும் கொண்டவருங்க. ரொம்ப நல்ல மனுஷன். அவர் என்னுடைய நண்பர். அவர் எனக்கு வந்து பல தடவை நானும் அவரும் வந்து நமது மூட்டை சாமியோட மகிமைகளை பற்றி தான் பேசிகிட்டு இருப்போங்க. ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் மூட்டை சாமி நேரடியாக தரிசித்து பல அனுபவங்களை பெற்றவன். அவர் வந்து நேரடியாக தரிசிக்கலைனாலும் கூட சமீபத்தில் அவர் வந்து பலவிதமான தரிசனங்கள் செய்து அந்த பௌதிக நிலை அல்லாமல் அந்த அருவ நிலையான பௌதிக நிலையில் மூட்டை சுவாமியை தரிசனம் செய்து பல பல அனுபவங்களை பெற்றார். அவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னாருங்க, என்னோடய வாழ்க்கையில் சில பகுதிகள் வந்து, அதாவது சில சில சம்பவங்கள் இருள் நிறைந்ததாக இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. நான் சொன்னேன், சந்திரசேகர் கவலைப்படாதீங்க, உங்கள் இருளெல்லாம் அந்த அம்மையப்பனால் அருளாக மாறும், அந்த அம்மையப்பனின் அருள் கிடைக்கும், அந்த இருள் விலகி அருளாகும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து மூட்டை சுவாமியை நல்லா வந்து தியானிச்சுட்டு ரொம்ப பயபக்தியோடு இருந்தாருங்க.
அப்புறம் சில நாள் கழிச்சு என்கிட்ட சொன்னார், ராமநாதன் சார், நீங்கள் சொன்ன மாதிரியே இருளெல்லாம் வந்து அருளாகுது அப்படின்னாரு. அதை நான் சொன்னேன், நீங்கள் பாருங்கள், மூட்டை பகவான் நீங்கள் தியானிக்க தியானிக்க உங்களுக்கு அருள் கூட்டிகிட்டே வருங்க. அந்த உங்களுடைய இருள் விலகி அருளாகி நீங்கள் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவீர்கள் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சில சில, அவர் நல்ல வசதியாக தான் இருக்கார், இருந்தாலும் சில சில இருண்ட பகுதிகள் பிரகாசமாக மாறி வெளிச்சத்துக்கு வந்தன. இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்து விட்டார். அதை அவர்கிட்ட சொல்லி மகிழ்ந்தாருங்க. அப்போ நான் சொன்னேன், பார்த்தீங்களா, நீங்கள் வந்து அந்த விடிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தியானம் பண்ண முடியலன்னா கூட, தியானம் பண்ணால் நல்லது, தியானம் பண்ண முடியலனாலும் சேண்டிங் பண்ணி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறப்ப வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பலன் வந்து மூட்டை சுவாமியோட அருளால் இன்னும் ஜாஸ்தியாகுங்க. அது வந்து அந்த மூட்டை பகவானோட அருளை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த சமயத்தில் வந்து நம்ம வந்து கணக்கில் அடக்க முடியாதுங்க. அது வந்து மூட்டை பகவானோட அருள் அந்த பிரம்ம முகூர்த்த சமயத்தில் பயங்கரமான ரொம்ப மிகப்பெரிய அருளாக இருக்குன்னு உங்கள்ட்ட சொன்ன பார்த்தீங்களா. நீங்களும் வந்து அதை கடைப்பிடிச்சிங்க. இப்போ பார்த்தீங்களா இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்து விட்டீர்கள் அப்படின்னாங்க. இதோட ஹைலைட் இல்லைங்க. அப்புறம் மறுநாள் அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டதுங்க. அன்னைக்கு நைட்டு விடிகாலம்புற அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்பட்டதுங்க. அவர் வந்து மறுநாள் எனக்கு அந்த அவரே பேசி அந்த அனுபவத்தை அவரால் அதிகம் பேச முடியல, அவர் உணர்ச்சி வசப்பட்டதுனால. அதனால் ஒரு 1.5 நிமிஷம் பேசி அவரே அந்த அனுபவத்தை எனக்கு அனுப்பிச்சாருங்க. அந்த அனுபவத்தை பாருங்க. அந்த இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்த அந்த செயலை உருவகப்படுத்தி மூட்டை பகவான் கொடுத்த காட்சியை பாருங்கள்.
வாழ்க்கையில் நம்ம எத்தனையோ சித்தர்கள் பார்த்தோம். ஆனால் கணக்கப்பட்டி சித்தரை மாதிரி ஒரு அற்புதமான சித்தர் நம்ம பார்த்ததே இல்லை. அவர் செய்த அற்புதங்கள் ஏராளம். ஒரு நாள் காலையில் 6:30 மணி அளவு இருக்கும். என் கணவர் வராரு. ஒரு மிகவும் பழமையான கோவில். அந்த கோவில் ஒரே இருட்டாக இருக்குது, தூசு தும்மு அதிகமாக இருக்குது. இருட்டான கோவிலில் வெளிச்சம் அப்படியே வருது. அங்கே இருக்கிற சாமி சிலைங்கெல்லாம் தெரியுது அழகாக. அந்த வெளிச்சம் அப்படியே போகுது ஒரு இடத்துக்கு போயிட்டு வெளியே அப்படியே வருது. அங்கே பார்த்தா பச்சை உடையில் நம்ம கணக்கப்பட்டி சித்தர் உட்காந்துருக்காரு. அவங்க பக்கத்தில் ஒரு வயசான ஒரு பாட்டி, அதாவது அவர் பாஷையில் மாரியம்மான்னு சொல்லுவார்.
அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி ஒரு அக்னி ஜுவாலை அது அப்படியே எரியுது. அந்த கனவு எனக்கு அப்படியே காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்து அப்புறம் அந்த கனவு அப்படியே மறைஞ்சு போச்சு. எனக்கு ஒரே சந்தோஷம், இந்த பூமியில் இப்போ அவர் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு உலகத்தில் அவர் இருக்கார். அதை நினச்சி நான் சந்தோஷப்பட்டேன்.
அதனால் எல்லாம் வல்ல நமது மூட்டை பகவான் அந்த ஞானேஸ்வரன் எனது ஞான பரிசு, கோடி பகவானால் எனக்கு கிடைத்த அந்த ஞான பரிசு, அவரை நினைத்து தியானம் செய்தோமேயானால், தியானம் என்றால் நீங்கள் என்னமோ ஏதோன்னு நினைக்க வேண்டாங்க. சேண்டிங் பண்ணலாம், ஒரு சங்கல்பம் பண்ணலாம், ஒரு பிரேயர் பண்ணலாம். அந்த பிரேயர், அந்த சங்கல்பம் நாளடைவில் அது வந்து உங்களுக்கு அதோட உச்சக்கட்ட வளர்ச்சிக்கு போகுங்க. அந்த வளர்ச்சிக்கு போகிறப்ப அதில் பலவிதமான அம்சங்கள் அதில் ஒன்று சேரும். அதாவது பிரேயர், சாண்டிங், தியானம், பிரார்த்தனை எல்லாமே ஒன்று தாங்க. எதையுமே பிரிக்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் ஒவ்வொன்றும் அளவு கூடும். அந்தந்த ஸ்டேஜில் முன்னேறப்ப அந்தந்த அளவு கூடுங்க. அவருக்கு அந்த உன்னதமான நிலையை அவர் அந்த சந்திரசேகர் என்னுடைய நண்பர் அனுபவித்ததனால் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டார். நாம் எல்லோருமே அந்த மூட்டை பகவானை சிறிது சிறிது நேரம் பிரார்த்தனை செய்தோமையானால் நாமும் இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வருவோம். மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.